இந்திய திருநாட்டின் 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இன்று கோவை சிவாஜி காலனி பகுதியில் 78 மரக்கன்றுகள் வழங்கியும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடிய சுதந்திர தின விழா. கோவை மாவட்டம் சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் நிறுவன தலைவராக வழக்கறிஞரும் சமூக சேவகருமான புஷ்பானந்தம் செயல்பட்டு வருகின்றார். இவரது தலைமையில் சாரல் அமுதம் பொதுநல அறக்கட்டளையின் நிறுவன தலைவரும் சித்த வைத்தியருமான ராஜு முன்னிலையில் இன்று இந்திய திருநாட்டின் 78வது சுதந்திர தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் இந்திய நாட்டின் தேசிய கொடி ஏற்றப்பட்டு உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டு 78வது சுதந்திர தினத்தை நினைவு கூறும் வகையில் 78 மரக்கன்றுகளை பொதுமக்களுக்கு வழங்கி கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் பெரிய குமாஸ்தா தேவராஜ், லட்சுமி, ஜெபா, வர்ஷா, வர்ஷினி, மோகன் ராஜா, ஜெயராஜ், லில்லி, புஷ்பம், குணசேகரன், மருத்துவர் கோ தமிழழகன், CS chit finance உரிமையாளர் ஞானையன், ராஜா பேக்கரி உரிமையாளர் கனகராஜ், இந்தியன் வங்கி உமா பாலகிருஷ்ணன், தொழிலதிபர் முனியசாமி பழனியப்பன், தமிழக எழுச்சி களம் உலகநாதன், கணுவாய் ஜெயமணி, முன்னாள் கவுன்சிலர் விஜயகுமார், உத்திரியமுத்து, மதிமுக மார்ஷல் கோவில்மேடு பாலகிருஷ்ணன், சினிமா இயக்குனர் சண்முகராஜன், கணபதி செல்வம், சந்திரன், அக்ரி பாலு, கலைமகள் அகாடமி இயக்குனர் மகேஸ்வரன், சமூக சேவகர் பாலசுப்ரமணியம், கணேஷ், தேனி மாவட்ட அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை கெங்குவார்பட்டி கிளை தலைவர் லட்சுமணன், பொதுத் தலைவர் அழகுமலை, நலவாரியம் செந்தில், தனபால், சமூக ஆர்வலர் சுடலை முத்து, கணபதி செல்வம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.